உன் நினைவு எப்போது என் மேலே, அந்த உன் நினைவு எப்போது எனக்குள்ள ஊஞ்சல் ஆடிக்கிட்டே இருக்கியா, அதுதான் இது. உன் உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை செய்வேன். இந்த நாளில் அவர் உனக்கு சொல்லவில்லையா, நான் உனக்கு சொல்லவில்லையா? அதவே நினைங்க. அவர் சொன்னாரே, ஆண்டவர் சொன்னாரே, நீ நல்லா இருப்பான்னு சொன்னாரே, ஊழியக்காரர் முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணாரே, நீ நல்லா இருப்பா என்று கனவுல கன்ஃபார்ம் பண்ணாரே, சொப்பனத்தில் பேசினாரே, நீ நல்லா இருப்பான்னு சொல்லி பைபிள் மூலமாக பேசினாரே, இயற்கையின் அடையாளங்கள் மூலமாக பேசினாரே, ஏதோ மூலமாக என்னை கன்ஃபார்ம் பண்ணாரே. இப்போ நான் அந்த கன்ஃபார்மை தான் எடுத்துக்கணும். அந்த உலகம் சொல்லுது, நீ தேவையற்றவன், நீ தகுதியற்றவன், உன்னால் முயற்சிக்க பண்ண முடியாது, நீ தோல்வி அடைவா, உனக்கு பேக்ரவுண்டு கிடையாது சார். இதுலலாம் அந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கணும். ஒரு ரெண்டு தலைமுறையாக இருக்கிறாங்களா, ஃபீல்டுக்குள்ளே இருக்கிறாங்களா ஜெயிக்கிறாங்க. நீ இந்த ஃபீல்டுக்கு புதுசு, நீ ஜெயிக்க முடியாது என்று சொல்லி அநேக ஏமாற்றம் ஏமாற்றமான வார்த்தையை கேட்டு ஒரு வேளை நொந்து போயிருக்கலாம். கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னென்னா, நீ மறுபடியும் எந்திரிக்க முடியும், ஜெயிக்க முடியும். ஏன்னா அவர் பார்வை உங்கள் மேலே இருக்கு. அப்படி.